Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நன்றாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அன்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy anniversary day friends. இன்றைய தினம் நமது ராசிக்கு உண்டான வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி தினங்க. ஸ்ரீராமர் இன்றைய தினம் அவதரித்த நாளாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. எனவே ஸ்ரீராம ஜெயத்தை நீங்கள் எழுதுவது அல்லது நாமத்தை உச்சரிப்பதை போன்றவற்றை இன்றைய தினம் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதன், ராகு, சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த யோகமான அமைப்பு காரணமாக இப்பொழுது உங்களுக்கு திருமணத்தில் உள்ள தடைகள் அனைத்தும் விலகக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. எனவே இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண முயற்சிகள் நீங்கள் கட்டாயமாக இப்பொழுது மேற்கொள்ளலாம். இப்பொழுது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கும் குழந்தை பாக்கியம் உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிற நண்பர்களே. வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும்.
தன்னம்பிக்கையுடன் வியாபாரிகள் இன்றைய தினம் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இழுபறியான பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பழைய பாக்கிகள் வசூலாகும். எனவே அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களது நிதி நிலைமையை கட்டாயமாக மேம்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பிசினஸ்ல சிறப்பான ஒரு நாளாவே அமையுது. இன்றைய தினம் பண பரிவர்த்தனைகள் எல்லாமே இன்னைக்கு சுலபமாக நடக்கும் நண்பர்களே. ஈஸியாக டிரான்சாக்ஷன்லாம் இன்னைக்கு பண்ணிக்குவீங்க. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சீராகும். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சிந்தனையின் போக்கில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படலாம், ஆனாலும் அது நீங்கி விடுங்க. குழந்தைகளோட படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். குறிப்பாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள் காதல் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை வேற லெவலில் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் கவியை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்கக்கூடிய வகையில் சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணை உதவிகரமாக இருப்பார் என்றாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை நீங்கள் மறந்துட்டு பிரகாசமான எதிர்காலத்திற்காக நீங்கள் பிளான் பண்ண வேண்டியது கண்டிப்பாக நல்லது நண்பர்களே. உங்களது குழந்தைகளுடன் ஆரோக்கியமான உறவை நீங்கள் பராமரித்திட குழந்தைகளுடன் உட்கார்ந்து பேசுவது நல்லது. அது மூலமாக உங்களது குழந்தைகளுடனான ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் கண்டிப்பாக மேம்படும் நண்பர்களே. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. பகைமை எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. நட்புறவு பெருகும் நாள். மற்றவர்களுடைய தேவைகளை நீங்கள் அறிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சமுதாய பணிகள் இன்னைக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் வேற லெவல்ல கூடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. எனவே இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை உங்களுக்கு சிறப்பாக மாற்றித்தரும். இன்றைய தினம் தனலாபம் நிறைந்த நாளாக வியாபாரிகளுக்கு அமைகிறதுனால அதன் மூலமாக பொருளாதாரம் வளரக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இன்னைக்கு அமையுங்க. பணப்புழக்கங்கள் அதிகரிக்குங்க. எதிர்கால நலனுக்காக நீங்கள் எடுத்துக்கூடிய ஃபியூச்சருக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள், பிளான் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். குறிப்பாக திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்னைக்கு சிறப்பாக கைகூடும். மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தொல்லை கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய எதிரிகள் இன்னைக்கு தொல்லை கொடுக்காமல் உங்களை விட்டு விலகிவிடக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களை கூட வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு பணப்புழக்கம் உங்க கையில இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதன் மூலமாக ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ மறந்துடாதீங்க, Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஐந்து நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தன்னம்பிக்கை உங்களுக்கு வேற லெவல் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல ஒரு தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு புத்துணர்வோடு செயல்படக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தன்னம்பிக்கை நிறைந்த தினம் இன்றைய தினங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சிந்தனையின் போக்கில கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனா கவலைப்படுற அளவுக்கு எதுவும் இல்லைங்க, அது நீங்கிவிடும். குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். இன்றைய தினம் உங்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிதி நிலைமை மேம்படும் நண்பர்களே. பண பண வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். குழப்பங்கள் நீங்கும் நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிரிகள் தொல்லை இன்னைக்கு தீருங்க. பகைமை உணர்வு எல்லாம் இன்னைக்கு மாறும். வர்த்தகத்துல வியாபாரத்துல நல்ல லாபங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் நண்பர்களே. உங்க குழந்தைகளுடைய கல்வி சிறக்கும். ஆனா பொறுமையா இன்னைக்கு செயல்படுங்க, வெற்றி நிச்சயம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.